கேரளாவில் மீண்டும் நிஃபா வைரஸ் பரவல் எதிரொலியால் தமிழக எல்லைப் பகுதிகளில் பரிசோதனை மற்றும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கேரளாவில் மீண்டும் நிஃபா வைரஸ் பரவி வரும் நிலையில் மலப்புரத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது இளைஞர் நிஃபா வைரஸால் உயிரிழந்தார். கேரளாவில் நிஃபா வைரஸ் பரவலை தடுக்க அம்மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் கன்னியாகுமரி மாவட்ட சோதனைச் சாவடிகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. களியக்காவிளை, கொல்லங்கோடு ஆகிய சோதனைச் சாவடிகளில் தமிழக சுகாதாரத்துறையினர் காய்ச்சல் பரிசோதனை மற்றும் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். கேரளாவில் இருந்து வரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி பயணிகளுக்கு காய்ச்சல் பரிசோதனை மேற்கொண்டு வரும் அதிகாரிகள் வாகனங்களுக்கு மருந்து தெளித்து அனுப்பி வைக்கின்றனர். இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் சோதனை நடைபெற்று வருவதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேபோன்று தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள முந்தல் பகுதியில் சுகாதாரத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். போடிமெட்டு வழியாக கேரள வாகனங்கள் அதிகம் வந்து செல்வதால் அந்த பகுதியிலும் சுகாதாரத்துறையினர் பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.